தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் பயிர் நோயியல் துறை சார்பாக ஒவ்வொரு மாதமும் காளான் வளர்ப்பு குறித்த ஒரு நாள் பயிற்சி வழங்கப்பட்டு வருகிறது. இந்த தொடர் பயிற்சியின் கீழ் ஆகஸ்ட் மாதத்திற்கான பயிற்சி வரும் செவ்வாய்க்கிழமை ஆகஸ்ட் 5, 2025 அன்று நடைபெறவுள்ளது. இந்த பயிற்சியில் காளான் வளர்ப்பு தொடர்பான அடிப்படை பொருட்கள், வளர்ப்பு சூழ்நிலை, ரசாயன மற்றும் இயற்கை முறைகள், பாதுகாப்பு நடவடிக்கைகள், விற்பனை மற்றும் மார்க்கெட்டிங் தொடர்பான வழிகாட்டுதல்களும் இடம்பெறுகின்றன. பயிற்சியில் கலந்து கொள்ள விரும்பும் நபர்கள் பயிற்சி நாளன்று பயிர் நோயியல் துறையில் ரூபாய் 590 கட்டணமாக செலுத்த வேண்டும். பயிற்சியை வெற்றிகரமாக முடித்தவர்களுக்கு சான்றிதழும் வழங்கப்படும். பயிற்சி காலை 10 மணிக்கு தொடங்கி மாலை 5 மணிக்கு முடியும். மேலும் விவரங்களுக்கு பேராசிரியர் மற்றும் தலைவர், பயிர் நோயியல் துறை, தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம், coimbatore 641003 ஆகிய முகவரியில் அல்லது தொலைபேசி எண்கள் 0422 6611336 மற்றும் 0422 6611226 அல்லது 9629496555 அல்லது 6379298064 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளலாம். மின்னஞ்சல் முகவரி pathology@tnau.ac.in ஆகியவற்றில் தொடர்பு கொள்ளலாம்.